நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, என்கிட்ட ஜோசியம் படித்தா மட்டும் பத்தாது, நீ ஜோசியம் பார்க்கணும். சரி, ஜோசியம் பார்த்தா மட்டும் பத்தாது, நீ ஒரு பிரபலியமாக வரணும். நீ பிரபலியமாக மட்டும் வந்து பத்தாது, ஒரு பேச்சாளராக உலகம் ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கோயில்பட்டி தங்கபாண்டியன் ஐயாவுடைய மாணவர் நமசிவாயம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது திடீர் அதிர்ஷ்டம். எங்கள் ஐயாவோட ஆசையால், தங்கபாண்டியன் ஐயாவோட ஆசையால் எனக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குது. இங்கே பார்க்க வந்தவனுக்கு பேச வாய்ப்பு. ஓகேங்களா? அதற்கு அண்ணன் ஜோதிட தளபதி விஜய பூபதிராஜன் ஐயா அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தா பார்த்தோம்னா எங்கள் ஐயா கோவில்பட்டி தங்கபாண்டியன் ஐயா, அவர் வந்து என்னுடைய குருநாதர். இதை எப்படி சொல்கிறதுனா, என்னை ரொம்ப வழிநடத்தி போயிட்டுருப்பார். என்னை மட்டுமல்ல பல பேர்த்த. அப்படிப்பட்ட குருநாதரின் மாணவன் அப்படிங்கிறதுல பெருமையாக நினச்சிக்கிட்டு எனக்கு இன்னைக்கு என்ன தோணுதோ அதை பேசலாம் அப்படிங்கிறத நான் பேச வந்திருக்கிறேன். பொதுவாக ஜோதிடம், கோவில், மற்ற விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்திய எல்லாமே நம்மை சமநிலைப்படுத்துவதற்காகத்தானே. நம்ம ஒரு விஷயத்தில் வீக் ஆகிட்டோம், அதை வந்து சமநிலைப்படுத்துவதற்கு அப்படிதான். இதை நம்ம முன்னாடி ஆட்கள் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா, புராணங்களாக கூட எழுதி வச்சிருக்கிறாங்க. புராணங்களும் எழுதி வச்சதில்லை, அது உருவானது. இதில் நான் மகாபாரதத்தை கொஞ்சம் எடுத்துக்கிறேன். மகாபாரதம் இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் புரிஞ்சுக்குவாங்க. பொதுவாக நம்ம உடம்பையே புரிஞ்சுக்கலாமே. நம்ம உடம்பு என்ன தத்துவத்தில் இயங்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பஞ்சபூத தத்துவத்தில் இயங்குது. அப்படித்தானே? பஞ்சபூத தத்துவம் தானே. இந்த பஞ்சபூத தத்துவம் தான் நம்ம அதை பஞ்ச பாண்டவர்னு சொல்கிறோம். அதில் வர்ற பாஞ்சாலி தான் நம்ம உடம்பு. ஓகேங்களா? இந்த உடம்ப இந்த பஞ்சபூதமும் அந்த சமநிலை தத்துவத்தில் இயங்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. அதில் இடையூறாக வரக்கூடிய அந்த நூறு பேர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த தேவையில்லாத ஆசைகள் நம்மளை கெட்ட வழியில் வழிநடத்துது. இந்த கெட்ட வழியில் வழிநடத்துறத அதை ஆதரிக்க சகுனி அப்படிங்கிறக்கூடிய நம்ம அசுரகுருவும் இந்த பக்கம் நல்லதா வழி நடத்த கிருஷ்ணரும் இருக்கிறாங்க. இங்க பிரச்சனை ஒன்னே ஒண்ணு, யாருன்னா கர்ணன். இந்த கர்ணன் நம்ம உடம்பு ரீதியா எந்த இதை சொல்ல வர்றாரு அப்படின்னா, எல்லாம் சரியாயிடும் பார்த்துக்கலாம், நம்ம ஒரு விஷயத்தை வேணாம் அப்படின்னு தவிர்க்க வேண்டியதை பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிறதுனால வர்ற பிரச்சனை தான் நம்ம உடம்புல வர்ற நோய்கள். இந்த அந்த நூறு கௌரவர்களை ஒழிக்கிறதுக்கு ஆப்போசிட்டா நல்ல சூழ்ச்சிகளை செய்யக்கூடியவர் கிருஷ்ணர் அப்படிங்கிற நம்ம அந்த புத்தி அறிவு இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். கெட்ட விஷயமா கொண்டு வர்றதுக்கு சகுனி அப்படின்னு இது கடைசியா நல்ல விதமாக கொண்டு வந்தோம் அப்படின்னா இங்க நம்ம ஜெயிப்போம். இதை எப்படியெல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம புத்தி தடுமாறும் பொழுது, இப்போ பொதுவாக எப்படி அப்படின்னா, நின்றுட்டு இருக்கிறோம், கால் வலிக்குது. கால் வலிச்சா என்னங்க ஐயா பண்ணுவோம்? கொஞ்ச நேரம் உட்காரலாம், ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அந்த ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வேலையை தொடங்குவோம். பேசுகிறோம், வாய் வலிக்குது, கொஞ்ச நேரம் அமைதியாகிறோம். இங்கே புத்தி தடுமாறி மனம் சிதறி மனவலி வரும்போது டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று வருது. அதனால தான் இப்போ பல பேர் பைத்தியமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பைத்தியமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறதுல நிவர்த்தி பண்ணக்கூடியதான் நம்ம பல வழி எடுக்கிறோம். அதில் ஒன்று ஜோதிடம். இந்த ஜோதிடத்துறைக்கு நம்மளை வந்து மக்கள் சந்திப்பாங்க. அந்த சந்திக்கும் பொழுது அவங்ககிட்ட இருக்கிற அந்த தேவையில்லாத ஆசைகள், அதுதான் நம்ம ஜாதக கட்டத்தில் ஒன்பது கிரகத்தில் பாதி கெட்டது பாதி நல்லதுன்னு வச்சுக்கிட்டோம். பாவகத்தில் பாதி கெட்டது பாதி நல்லதுன்னு வச்சுக்கிட்டோம். இதில் கெட்ட வழியை சமநிலைப்படுத்த நம்ம அறிவுறுத்தி அது கோவில் வழிபாடாகவோ தியானமாகவோ ஏதாவது ஒரு நல்வழியை காட்டக்கூடியது தான் நம்ம ஜோதிடம். இந்த ஜோதிடத்தில் அந்த சமநிலையிலிருந்து சமநிலைப்படுத்தி அவங்கள நல்ல வழியில கொண்டு வர அதுக்கு நம்ம கற்றுக்கிட்டு தான் இந்த ஜோதிடம், அதை நல்லா பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜோதிட ரீதியாக ஒரு கருத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சொல்லலான்ட்டு, இந்த உச்ச கிரகங்கள் எல்லாமே பார்த்துட்டோம்னா சனி சூரியனை தவிர மற்ற எல்லா கிரகமும் இரட்டைப்படை பாவத்தில் தான் கொஞ்சம் உச்சமாகுது. ஓகேங்களா? இந்த ஒற்றைப்படை எல்லாமே நமக்கு கொஞ்சம் கிடைச்சிரும் முன்னாடி அப்படின்னு நினைப்போம். இரட்டைப்படை எல்லாம் தேடுதல் பாவகம் அப்படின்னு வரும். இதில் ஏதாவது குறை ஏற்படும் பொழுது அதில் உச்சமான கிரகத்தையும் ஆட்சியான கிரகத்தையும், இப்போ உணவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கிற உணவு வகைகளை நம்ம உடம்பு வீக்காகும் போது அந்த உணவு வகைகளை எடுத்துக்கும் போது சமநிலைப்படுத்தி நம்ம நல்ல வழிப்படுத்துது. இப்போ பொதுவாக உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணும், நான் பலமாக இருக்கணும், ஆன்ம பலம், வீட்டில் நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒன்பது பன்னெண்டு நல்லா இருந்துச்சுன்னாவே அவன் ஃபேமிலி ரொம்ப நல்லா ரன் ஆகும். மற்ற பாவங்களாம் ஓகே. இதில் ஒன்பது பன்னெண்டு மட்டும் எடுத்துக்கிறேன். ஒன்பதுனா தனுசு, பன்னெண்டுனா மீனம். ஒன்பதில் ஆட்சியாகக்கூடிய கிரகம் குரு, பன்னெண்டில் ஆட்சியாகக்கூடிய கிரகம் குரு, அங்கே உச்சமாகக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த ரெண்டு உணவையும் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நல்ல தூக்கம், தாம்பத்தியம், மற்ற பாக்கியங்கள்லாம் கிடைக்கும் உணவு ரீதியாக வரும் பொழுது. மற்றதுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் பூபதிராஜன் ஐயா அவர்களுக்கும், என்னை இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் நன்றி சொல்லி, மேலும் என் வா நாவிலிருந்து வந்த நல்ல வார்த்தைகள் அனைத்திற்கும் எனது குருநாதரே காரணம். உங்களுக்கு பிடிக்காத கெட்ட வார்த்தைகள் ஏதாவது வந்தால் அதுக்கு நான் மட்டுமே காரணம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்த நமசிவாயம் ஐயா அவர்களுக்கு ramajayam Ramanathan ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.